வணக்கம் நண்பர்களே நமது வாசிகள் சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள் குரல் நாநூற்று ஒன்று அரங்கின்றி வட்டாட்டி எற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொழல் விளக்க உரை அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்களை கற்காமல் கற்றவரிடம் சென்று பேசுதல் சூதாட்டும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உறுப்பியாடினார் போன்றது குரல் நானூற்று இரண்டு கல்லாதான் சொற்காமுருதன் முலையிரண்டும் இல்லாதாள் விளக்க உரை கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றை சொல்ல விரும்புதல் முலையிரண்டும் இல்லாதவள் பெண்தன்மையை விரும்பினாற் போன்றது குரல் நாநூற்று மூன்று கல்லா தவறும் நனிநல்லர் கற்றார் முன் சொல்லாத்திருக்க பெறின் விளக்க உரை கற்றவரின் முன்னிலையில் ஒன்றையும் சொல்லாமல் அமைதியாக இருக்க பெற்றால் கல்லாதவர்களும் மிகவும் நல்லவரே ஆவார் குரல் நானூற்று நான்கு கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினும் கொள்ளார் அறிவுடை யார் விளக்க உரை கல்லாதவனுடைய அறிவுடைய ஒரு கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார் குரல் நாநூற்று ஐந்து கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும் படும் விளக்க உரை கல்லாதவன் ஒருவன் தன்னைத்தான் மகிழ்ந்து பேசும் மதிப்பு கற்றவரிடம் கூடி பேசும் போது அப்பேசினால் கெடும் குரல் நாநூற்று ஆறு முற்றுப்புள்ளி உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களரணையர் கல்லாத்தவர் விளக்க உரை கல்லாதவர் உயிரோட்டிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்திற்கு ஒப்பாவர் குரல் நாநூற்று ஏழு நுண்மான் நுழைப்புல மில்லான் எழிநலம் மண்மான் புனைப்பாவை ஏற்று விளக்க உரை நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது குறள் நாநூற்று எட்டு நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு விளக்க உரை கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிக துன்பம் செய்வதாகும் குறள் நாநூற்று ஒன்பது முற்றுப்புள்ளி மேற்பிறந்தாயினும் கல்லாதார் கீழ்பிறந்துங் கற்றார் பாடு விளக்க உரை கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரை போன்ற பெருமை இல்லாதவரே குறள் நாநூற்று பத்து விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் எவர் விளக்க உரை அறிவு விளங்குதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர் குறள் நாநூற்று பதினொன்று செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்துள் எல்லாம் தலை விளக்க உரை செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும் அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும் குறள் நாநூற்று பன்னிரண்டு செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் குரல் நாநூற்று பதிமூன்று கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோ தொப்பர் நிலத்து விளக்க உரை செவியுணவாகிய கேள்வி உடையவர் நிலத்தில் வாழ்கின்றவரே ஆயினும் அவி உணவைக்குள்ளும் தேவரோடு ஒப்பாவார் குறள் நாநூற்று பதினான்கு கற்றில நாயினும் கேட்க அப்தொருவட்கொர்க்கத்தின் ஊற்றான் துணை விளக்க உரை நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும் அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்தபோது ஊன்றுகோல் போல் துணையாகும் குறள் நாநூற்று பதினைந்து இழுக்கலுடையிழி ஊற்றுக்கோல் லற்றே சொல் விளக்க உரை ஒழுக்கமுடைய சான்றோரின் வாய்சொற்கள் வழுக்கல் உடைய சேற்று நிலத்தில் ஊன்றுகோல் போல் வாழ்க்கையில் உதவும் குறள் நாநூற்று பதினாறு எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் விளக்க உரை எவ்வளவு சிறிதே ஆயினும் நல்லவற்றை கேட்டறிய வேண்டும் கேட்ட அந்த அளவிற்கு அவை நிறைந்த பெருமையைத் தரும் குறள் நானூற்று பதினேழு முற்றுப்புள்ளி பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர் தீண்டிய கேள்வி எவர் விளக்க உரை நுட்பமாக உணர்ந்து நிறைந்த கேள்வியறிவை உடையவர் ஒரு கால் பொருள்களை தவறாக உணர்ந்திருந்தாலும் பேதைமையானவற்றைச் சொல்லார் குரல் நாநூற்று பதினெட்டு கேட்பினுங் கேளாத் தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி விளக்க உரை கேள்வியறிவால் துளைக்கப்படாத செவிகள் இயற்கையான துளைகள் கொண்டு ஓசையை கேட்டறிந்தாலும் கேளாத செவிட்டு தன்மை உடையனவே குரல் நாநூற்று பத்தொன்பது நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய அரிது விளக்க உரை நுட்பமான பொருள்களை கேட்டறிந்தவர் அல்லாத மற்றவர் வணக்கமான சொற்களை பேசும் வாயினை உடையவராக முடியாது குரல் நாநூற்று இருபது முற்றுப்புள்ளி செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினுமென் விளக்க உரை செவியால் கேள்வி சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன குரல் நாநூற்று இருபத்தொன்று அறிவற்றங் காக்கும் கருவை செருவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் விளக்க உரை அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும் அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரனும் ஆகும் குரல் நாநூற்று இருபத்தி ரெண்டு சென்ற இடத்தாற் செலவிடா தீதொறி நன்றின் வாய்பத்தறிவு விளக்க உரை மனத்தை சென்ற இடத்தில் செல்லவிடாமல் தீமையானதிலிருந்து நீக்கி காத்து நன்மையானதில் செல்லவிடுவதே அறிவாகும் குரல் நாநூற்று இருபத்து மூன்று எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பத்தறிவு விளக்க உரை எப்பொருளை யார் யார் இடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும் குரல் நாநூற்று இருபத்து நான்கு என்பொருளவாகச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பத்தறிவு விளக்க உரை தான் சொல்லுவன எளிய பொருளையுடையனவாக பதியுமாறு சொல்லி தான் பிறரிடம் கேட்பவற்றின் நுட்பமான பொருளையும் ஆராய்ந்து காண்பது அறிவாகும் குரல் நாநூற்று இருபத்தைந்து உலகந்தழிய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லத்தறிவு விளக்க உரை உலகத்து உயர்ந்தவரை நட்பாக்கிக் கொள்வது சிறந்த அறிவு முன்னே மகிழ்ந்து விரிதலும் பின்னே வருந்தி குவிதலும் இல்லாத அறிவு குரல் நாநூற்று இருபத்தாறு எவ்வ எவ்வதுறைவதுலகுலகத்தோ தரிவு விளக்க உரை உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும் குரல் நாநூற்று இருபத்தேழு அறிவுடையார் ஆவத்தறிவார் அறிவிலார் அக்தரி கல்லாத்தவர் விளக்க உரை அறிவுடையோர் எதிர்காலத்தில் நிகழப்போவதை முன்னே எண்ணி அறியவல்லார் அறிவில்லாதவர் அதனை அறிய முடியாதவர் குறள் நாநூற்று இருபத்தெட்டு அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தொழில் விளக்க உரை அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும் அஞ்சத்தக்கதை அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும் குறள் நாநூற்று இருபத்தொன்பது எதிரதாக் காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் விளக்க உரை வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை குரல் நானூற்று முப்பது அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேணுமிலர் விளக்க உரை அறிவுடையவர் வேறொன்றும் இல்லாதிருப்பினும் எல்லாம் உடையவரே ஆவர் அறிவில்லாதவர் வேறு என்ன உடையவராக இருப்பினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவர் குறள் நானூற்று முப்பத்தொன்று செருக்கின் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து விளக்க உரை செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும் குறள் நாநூற்று முப்பத்திரண்டு இவரலும் மாண்பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு விளக்க உரை பொருள் கொடாத தன்மையும் மாட்சியில்லாத மானமும் தகுதியற்ற மகிழ்ச்சியும் தலைவனாக இருப்பனுக்கு குற்றங்களாகும் குரல் நாநூற்று முப்பத்து மூன்று தினை குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழிநானுவார் விளக்க உரை பழிநானுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்து கொள்வர் குரல் நாநூற்று முப்பத்து நான்கு குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் தருவும் பகை விளக்க உரை குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாக கொண்டு காத்து கொள்ள வேண்டும் குரல் நாநூற்று முப்பத்தைந்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் விளக்க உரை குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைகோல் போர் போல் அழிந்துவிடும் குரல் நாநூற்று முப்பத்தாறு தன்குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் எண்குற்றம் ஆகும் இறைக்கு விளக்க உரை முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனானால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும் குரல் நாநூற்று முப்பத்தேழு செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்ப்பால தன்றி கெடும் விளக்க உரை செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் தன்மை இல்லாமல் அழியும் குரல் நாநூற்று முப்பத்தெட்டு பற்றுள்ள மென்னும் இவடன்மை இருளும் எண்ணப்படுவதோன்றன்று விளக்க உரை பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் இயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனி குற்றமாகும் குரல் நாநூற்று முப்பத்தொன்பது வியவட்க எஞ்ஞான்றன் தன்னை நயவட்க நன்றி பயவா வினை விளக்க உரை எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது குரல் நாநூற்று நாற்பது காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் விளக்க உரை தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமான வட்டை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காக செய்யும் சூழ்ச்சிகள் வலிக்காமல் போகும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்